நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு வெட்டியா ஒரு அரசியலை பேச போறோங்க. வழக்கமா வெட்டியா தான் பேச போறோம் தம்பி. என்ன புதுசா சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, ஆக்கப்பூர்வமா அரசியல் பேசுமா அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் போட்டு விடுறேன். அதுல ஆக்கப்பூர்வமான அரசியல் வீடியோக்கள் இருக்குது, அதை பார்க்க நினைக்கிறவங்க அதுல பாருங்க. இல்ல தம்பி நாங்க வெட்டியாவே அரசியல் பாக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க பாருங்க. சரி, இன்னைக்கு நம்ம யாரை பத்தி வெட்டியா பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகாதாரத்துறை அப்படின்னு துறை இருக்குது இல்லையா, அதோட அமைச்சர் மா சுப்பிரமணியன். என் துறையில எந்த தப்புமே இல்லை, மாசற்ற சுப்பிரமணியன் தான், அதுதான் என் பேர் மா சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பெருமையா மாறுதட்டிக்குவார் இல்லையா, அந்த மா சுப்பிரமணியன் உங்களுக்கு தெரியலையா? அந்த மொட்டை மாடிக்கு மேல எட்டு போட்டு நடந்துக்கிட்டு அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டு எல்லா சோசியல் மீடியால மாசத்துக்கு ஒரு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பார்ல, அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சர். இப்ப கண்டுபிடிச்சிங்கல்ல, அவரே தான். அவர் டிபார்ட்மெண்ட்ல ஒன்று நடந்திருக்குது, என்ன நடந்ததுங்கிறத வீடியோல பாருங்க.
அதன் பிறகுதான் தெரிந்தது அவர் பிச்சைக்காரர் என்று. இதனால் அவரை மருத்துவமனை ஊழியர்கள் வீல் சேரில் வைத்து வெளியே கொண்டு வந்தனர். அரசு மருத்துவமனையின் காம்பவுண்ட் சுவருக்கு வெளியே குப்பை கொட்டியிருந்த இடத்தில் போட்டுவிட்டு சென்றனர்.
பாத்தீங்களா? முழு வீடியோ போட முடியாது, காப்பிரைட் அடிச்சிருவாங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாம ரோட்ல படுத்து கிடக்கிறாரு. படுத்து கிடக்கிறாருன்னு சொன்னோன்னே ஏதோ ஒன்று ஆகி போச்சுங்கன்னு சொல்லி பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணவும் எடுத்துக்கொண்டு பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை தேடி யாருமே பார்க்கறதுக்கு வரல அப்படின்னு சொன்ன உடனே விஷயம் தெரிஞ்சப்பறம் இவர் வந்து பிச்சை எடுக்கிற ஆள் ரோட்ல, இவனை தேடி எவனும் வரமாட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு அனாதை படம்னு இவங்களே டிக்ளேர் பண்ணி கொண்டு வந்து ரோட்டு ஓரத்தில் போட்டு போயிட்டாங்க. அவருக்கு உயிர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்படி தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் பப்ளிக் வந்து இதை வீடியோஸ் எடுத்து சோசியல் மீடியாவில் பரப்ப ஆரம்பிச்ச உடனே திருப்பி எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இது வந்து பீகார்ல நடக்கலைங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கல, குஜராத்தில் நடக்கல, நடந்தது நம்ம தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்றாருல முத்தமிழறிஞர் டாக்டர் அவருடைய மகன் பண்ணக்கூடிய ஆட்சியில தான். என் துறையில தவறே நடக்காதுங்க, மாசற்ற சுப்பிரமணியன்கண்ணா அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அவர் டிபார்ட்மெண்ட்ல தான் அந்த அளவு நடந்தது. இப்போ இந்த துறையுடைய அமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயாவது ஒரு தப்பு நடக்கும், அதுக்கெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் நான் பொறுப்பேற்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏத்துக்கணும். இதே சம்பவம் பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல எங்கேயா நடந்துருந்துச்சுன்னா அது ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஓரத்துல எங்கேயோ நடந்துடாங்க, அதுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பொறுப்பேற்றுக்க முடியும்னு உங்களோட அரசியல் பேசுமா? பேசுமா? உங்களுடைய அரசியல் தலைவர்கள் உங்களுடைய அரசியல் பேச்சாளர்களும் பேசுவாங்களா? அதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? ரயில்வே துறையில எங்கேயாவது ஒரு விபத்து நடந்தா ரயில்வே மினிஸ்டர் மன்னிப்பு கேட்கிறாரு. ஏங்க இத்தனை ட்ராக் போது, இத்தனை பேசஞ்சர்ஸ், இத்தனை நெட்வொர்க், நான் இதுல ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்துருச்சுன்னா நான் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் இது பண்ணல, மன்னிப்பு கேட்கறாங்க. நம்ம நாட்டுல நடந்திருக்கு சம்பவம், வெளிநாடுகள்ல இது மாதிரி சம்பவம் நடக்குது, மன்னிப்பு கேட்கறாங்க.
சுகாதாரத்துறை நடந்தா கேட்கணுமா இல்லையா? கேட்கணும்ல. சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது, ஏழை பாழைகள் ட்ரீட்மெண்ட் பண்ண போனாலும் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கோம், அதுல வேலை செய்யற நர்ஸுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், பயிற்சி கொடுத்துருக்கோம், அதுல வேலை செய்யற வார்ட் பாயில இருந்து டாக்டர்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் சைக்காட்ரிஸ்ட் பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து அவங்க வந்து மனநோயாளி கிடையாது, அவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்த எக்ஸாம் எழுதி தான் வந்திருக்காங்க, மாசம் 1ஆம் தேதி சம்பளம் கரெக்டா போட்டுறோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாரா? கேட்பாரா? ஒரு அறிக்கை கொடுப்பாராங்க? கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாருங்க. ஏன்? அவர் மாசற்ற சுப்பிரமணியன், அவர் டிபார்ட்மெண்ட்ல எதுவுமே நடக்குது, எல்லாம் சுபிட்சமா இருக்கும். மாசம் வந்து தலைவர் வந்து மாசம் மாசம் படம் வருதோ இல்லையா, தலைவர் விட்டுற வீடியோ வந்து கரெக்டா ஏதாவது ஒரு சோசியல் மீடியா கூப்பிட்டு அப்படியே எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு பரப்பி விடுவாப்புல. அவர் ஃபிட்டா இருக்காரா இல்லையாங்கிறது இங்க சுகாதாரத்துறைக்கு முக்கியம் இல்லை, அவருடைய டிபார்ட்மெண்ட் ஃபிட்டா இருக்கா அப்படிதான் முதல்ல பார்க்கணும். சுகாதாரத்துறையில தேவையான ஹாஸ்பிட்டல்ஸ் எண்ணிக்கை இருக்குதா, எண்ணிக்கை சரியா இருக்குதா, டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா, நர்சஸ் இருக்காங்களா, எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய போதுமான அளவுக்கு இருக்குதா? எங்கேயாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா தாலுகா ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா அங்க கூட்டு வராதீங்க, பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. தாலுகா ஹாஸ்பிட்டலுக்கும் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த போறதுக்குள்ள இவன் பாடி ஆயிடுறான். போற வழியில இருக்கிறது போல டிராபிக், இவங்க பூரா பள்ளம் தோண்டி வச்சுக்கிறான். கேட்டா அவங்க ஹைவே டிபார்ட்மெண்ட்டுங்கிறான், அவன் ஒரு பக்கம், அவங்க மிச்சம் பெரிய மிச்சையா இருக்குது. இப்போ இந்த தாலுகா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே தேவையான பேசிக் நெசசரி எக்யூப்மெண்ட்ஸ் கூட இல்லைன்னா, இதை சரி பண்ண முடியலன்னா இத்தனை வருஷம் திராவிட மாடல் ஆட்சி என்ன புடுங்குச்சு அப்படின்ட்டு மக்கள் கேட்டுருவாங்க இல்லையா? கேட்கணும். அதை கேட்க மாட்டான். சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் கேட்கணுமா இல்லையா? கேட்க மாட்டாரு. என்னைக்காவது ரவுண்ட்ஸ் வர்றாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் போய் ரவுண்ட்ஸ் வர்றாரா? சுத்தி பார்க்கறாரா? போதுமான டாக்டர்ஸ் இருக்காங்களா, நர்ஸ் இருக்காங்களா, டயத்துக்கு வந்திருக்காங்களா, இந்த டாக்டர்ஸ் எல்லாம் வெளியே கிளினிக் வச்சிருக்காங்கன்னா அந்த கிளினிக் எப்ப போறான், இங்க எப்ப வர்றேன், என்னைக்கா செக் பண்ணிருக்காங்களா? ஏங்க சாதாரண ஒரு ஜவுளி கடையில வேலைக்கு போனா கூட ஃபிங்கர் பிரிண்ட் அட்டண்டன்ஸ் போடுறாங்க, பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க. இங்கிருந்து நோட் பேட்ல போட்டு எழுதிட்டு இருக்காங்க. டாக்டர் 12 மணிக்கு வந்தா கூட 10 மணிக்கு எழுந்து போடுவேன். நடக்குதா இல்லையாங்க? இதை கூட சரி பண்ண முடியாத ஒரு அமைச்சரால? இதுக்கு கூடவா ஒருத்தன் வந்து பாடம் எடுக்கணும் உங்களுக்கு? ஒரு அமைச்சர் ஒரு டிபார்ட்மெண்ட் எப்படி இயங்குது பாருங்க. எந்த எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. ஒரு பொண்ணு கால் வலின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருச்சுங்க. ஃபுட்பால் விளையாண்டேன் கால் வலிக்குதுங்க அப்படின்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்குது. எது? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. நியாயமா ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்திருக்கும்? பொதுவான ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஒரு மாத்திரையை கொடுத்துருப்பாங்க, 2 ஊசியை போட்டுட்டு இருப்பாங்க. ஏமா அந்த மாத்திரையை சாப்பிடுமா 2 நாள் சரியாகும், ஒரு பெயின் கில்லர் கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமில்ல? காலை வெட்டி எடுத்துட்டாங்க. காலை வெட்டி எடுத்து கொஞ்ச நாள் அந்த பொண்ணு இறந்து போச்சு. ப்ரே ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேரை போட்டு இன்டர்நெட்லாம் பேசினாங்க. அவ்வளவுதான் நடந்துச்சு. சுகாதாரத்துறை அமைச்சர் அதுக்கு மன்னிப்பு கேட்டாரா? வருத்தம் தெரிவிச்சாரா? சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்ச அந்த டாக்டர்ஸை டிஸ்குவாலிஃபை பண்ணாரா?
ஒன்றும் பண்ணல. ஏன்? எவனுக்கோ வந்த சாவு, அவ்வளவுதானே. அவங்க வீட்டில் அது மாதிரி நடந்திருந்தா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எம்எல்ஏவோட சொந்தக்காரன், எம்பியோட சொந்தக்காரன், மாவட்ட கவுன்சிலோட சொந்தக்காரன், மாவட்ட செயலாளரோட சொந்தக்காரன், கலெக்டரோட சொந்தக்காரன், இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, ஏதோ ஒன்று ஆகி இறந்து போயிட்டானா விட்டுருவாங்களா? இந்த டாக்டர் விட்டுருவாங்களா? அவங்க கேள்வி கேட்பாங்க. ஆனா ஒரு கெடுவாய்ப்பா இவங்க யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதில்லை, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறாங்க. நாட்டினுடைய முதலமைச்சரே தனக்கு ஒரு பிரச்சனைனா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் காவேரி ஹாஸ்பிட்டல் தான் போறாங்க. அவங்களுக்கே அவங்களோட கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை. பொதுமக்களா இருக்க நாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் போக வேண்டிய அவசியம் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை பாருங்க, ரேஷன் கடையில வரிசையில் அரிசியை வாங்கி அந்த அரிசியில சாப்பிட்டு அதில் உயிர் பழைச்சி உயிர் வாழ்றோம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பிரச்சனைனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறோம். அந்த டாக்டர் இவன் இருக்கணுமா வேண்டாமான்னு அவன் தான் முடிவு பண்றான். உங்கள்கிட்ட காசு இருக்குதா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாலே ஃப்ரீ தான். அதுல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ அதுல ஒருத்தனை கேட்கறதுக்கு நாதிகளே இவனை கேட்க எவனும் வரமாட்டானா, தூக்கி ரோட்ல போட்டுறான்னா அங்க இருக்கிற டாக்டர்ஸ் மைண்ட் பாருங்க, யோசிச்சு பாருங்க. பணம் இருந்தா தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஆனா இங்க இருக்கிற சூழ்நிலையில இங்க இருக்கிற அமைச்சர் சொல்றாரு, என் துறையில எந்த தப்பும் நடக்காது அப்படின்னு. இப்ப இந்த நடந்த தப்புக்கு என்ன பண்ண போறாரு? மன்னிப்பு கேட்க போறாரா? இல்ல அந்த டாக்டர்ஸை வந்து வேலையை விட்டு தூக்க போறாரா? அங்க இருக்க டாக்டர் மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்க போறாரா? எதுவும் கிடையாது. தேதி ஒன்னானா கரெக்டா சம்பளம் வந்துடும், வருஷம் வருஷம் அவங்களுக்கு இன்கிரிமெண்ட் வந்துடும், போனஸ் வந்துடும். அப்புறம் யார் கேட்பா? இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாமே தேர்தலுக்கு கரெக்டா 3 மாசம் 4 மாசம் முன்னாடி நிறைய நாடகங்கள் நடிப்பாங்க. அந்த நாடகத்தை நம்பி நம்ம தோத்து போயிடுறோம். இவங்க நாடக நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 மெட்டி ஒலி நாடகம் போடுற அளவுக்கு நடிப்பாங்க. இந்த நடிப்புகள்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த நடிப்பை நம்பி தோத்து போயிட்டு ஓட்டை போட்டுடுறோம். ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் 4.5 வருஷம் இவங்க ஆட்சி இப்படித்தான் இருக்கும். நாம கொஞ்சம் முடிவெடுக்கணும். முடிவெடுக்கலன்னா நம்ம காதுக்குள்ள ஓலை கேப்ப விட்டு ஓலை விட்டு ஆடிட்டு போயிடுவாங்க. கேட்டா எங்க கொள்கை, எங்க கொண்ட கடலை இப்படித்தான் ஆட்சி இருக்குன்னு போயிடுவாங்க. நம்ம உஷாரா இருக்கணுங்க. அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெறணும். அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒண்ணுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும், நாங்களும் அங்கத்தான் வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பொதுமக்களும் சிந்திக்கணும். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டை எவ்வளவுக்கு வேணாலும் போட்டுறது. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சரியில்லை, இங்க இப்படித்தான் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா பாத்ரூம் இல்லை, இப்படிலாம் கேட்டா எப்படி? ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கடந்த முறை சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன புடுங்கினார், கடந்த முறை போக்குவரத்துறை அமைச்சர் என்ன புடுங்கினார், கடந்த முறை மின்சாரத்துறை அமைச்சர் என்ன புடுங்கினார் அப்படிங்கிறத பாத்துக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் புடுங்கலையா அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் ரீதியா புதிதா யோசிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்தா தான் இந்த மாதிரி சில்லறைகள்லாம் சில்லறை சம்பவங்கள்லாம் நடக்காது. சில்லறைகளை ஆட்சியிலிருந்து இறக்கிட்டு புதிய சக்திக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த பழைய புராணங்களை பாடிக்கிட்டு இன்னமும் பெரியாரு, அண்ணா, அவன் இவன் உருட்டிக்கிட்டு இருக்காம நீ என்ன பண்ண போற அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நீங்க யோசிங்க. யோசிக்கலைன்னா ரொம்ப வருஷமா இவங்க உடுக்கிற ஓலா கேப்பை நம்பி நீங்க ஓட்டு போட்டு ஏமாந்து போங்க. நான் ஒரு முடிவு எடுக்கிறேன்.
என் நாட்டுல மருத்துவத்துறை எப்படி இருக்கணும், மின்சாரத்துறை எப்படி இருக்கணும், கல்வித்துறை எப்படி இருக்கணும், நெடுஞ்சாலைத்துறை எப்படி இருக்கணும், உணவு பாதுகாப்புத்துறை எப்படி இருக்கணும், இப்படிலாம் மேடையில பேசுற, சிந்திக்கிற, யோசிக்கிற இளைஞர் பட்டாளத்துக்கு தான் என்னுடைய வாக்கு அப்படின்னு நான் முடிவெடுக்கிறேன். நீங்களும் முடிவெடுப்பீங்க மூளை இருந்தால் அப்படின்னு நம்புறேன். மூளை இருக்கிறவங்க மட்டும் கமெண்ட்ல வாங்க, இல்லாதவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த சேனலை பாருங்க. நன்றி.